துலாம் ராசி. துலாம் ராசின்னு சொன்னீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லுவாங்க. இது சிரசுல உதயமாகறதால சிரோதய ராசின்னு சொல்லுவாங்கங்க. வாயு தத்துவத்தை கொண்டது ஒற்றை ராசி. அதே மாதிரி சர ராசின்னு சொல்லுவாங்க. இதுல நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை 3வதுல இருந்து 4வது பாதம், சுவாதி விசாகத்திலிருந்து முதல் 3 பாதம் அடங்கி இருக்கக்கூடியதுதான் துலா ராசின்னு சொல்லுவாங்க. இது சுக்கிரனோட ஆட்சி வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசன அறிவுங்கிறது ஏறுவழியே இருக்கும். எதையும் திறந்த மனசோட அணுகக்கூடியவங்க, சமநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். நியாயம், நேர்மை எல்லா இடத்துலையும் செயல்படுத்துவாங்க. ஏன்னா சனி பகவான் உச்சடையக்கூடிய ராசி. அதனாலேயே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. யாரா இருந்தாலும் எளிதில் எடை போடக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். நினைச்சதை உடனே செஞ்சு முடிக்கணும்னு துடிக்கக்கூடியவங்களும் இவங்க தாங்க. எந்த வித தடங்களையும் இன்னலையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. கிடைச்சதை கொண்டு வாழக்கூடியவங்க, திருப்தி அடையக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னாலும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். அளவில்லாத தெய்வ நம்பிக்கைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. பெரும்பாலுமே இதுக்கு முன்னாடி எல்லாமே உங்க வாழ்க்கையில நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வருமானம் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஆரோக்கியத்துல கேடுங்கிறது கொஞ்சம் உண்டு. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் இல்லாம உங்களுக்கு ஒரு குறையா இருந்ததோ அது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல தோஷம் விலகக்கூடிய நேரமும் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம எந்த விதமான பொருளாதார ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியிலும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வாழ்க்கை துணை வழியில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உண்டாகிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, கடன் தொல்லை, சகோதர வகையில ஏற்பட்டிருந்த தொல்லை, குடும்ப வாழ்க்கையில இருந்த தொல்லை, இது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குதா, நோய் நொடி எல்லாமே தொந்தரவு கொடுத்திருந்த இந்த நோய் நொடி எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதா, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பாத்தீங்கன்னா, அதாவது இனி வரக்கூடிய 30 நாட்களுக்கு துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அன்பார்ந்த துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த நேரம் ராகு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. தொழிலை எப்படி செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும், முதலீட்டை எப்படி போட்டா நல்ல விரிவாக்கம் செஞ்சு ஒரு நல்ல முதலீட்டு பார்க்கலாம், நல்ல லாபத்தை பார்க்கலாம், பணம் எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுங்கிற ஒரு திட்டத்தை இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த பல இன்னல்கள் நீங்கக்கூடிய நேரம்.
நிறைய குழப்பத்தோட நிறைய சிந்தனையோட இதுக்கு முன்னாடி இருந்திருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு பாதிப்பு, சொந்த பந்த வகையிலையும் சரி, வீட்லேயும் சரி, தொழிலையும் சரி, ஒரு சமாளிக்க முடியாத சூழ்நிலையில எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய சிந்தனை சிறப்பாக இருக்குது. ராகு பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்க சிந்திக்கக்கூடிய விஷயங்களே ஒரு நல்ல மாற்றத்தை தருவாங்க, நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகள் வழியில சிறப்பு தாங்க. குழந்தைகள் வழியில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு, குழந்தைகள் வழியில நிறைய ஒரு வம்பு வழக்கு, உடல்நல தொந்தரவு சந்திச்சவங்களுக்கு எல்லாமே அது நீங்குது. குழந்தைகள் உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா மாற போறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஆன்மீக நாட்டங்கிறது நேரம் நீங்க கொண்டு வரது நல்லதுதான். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வத்தோட துணை உங்களுக்கு இந்த நேரம் இருக்கிறதால தான் நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. எவ்வளோ பாதிப்பு இருந்தாலும் தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பல பிரச்சனைகளுக்கு இந்த நேரம் உங்களுக்கு காவலா இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால மொத வேலையா குலதெய்வ கோவில்ல தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. வழிபட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுமே தொடர்ந்து நீங்க சக்கரை பொங்கல் படையலிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களை உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இன்னுமே குரு பகவானை வலுப்படுத்த பாருங்க. வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவான் ஆலயத்துக்கு, அதாவது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு, இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் பெரும்பாலுமே அங்க குரு பகவான் தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அங்க நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வியாழக்கிழமை நாட்களை வழிபாடு செய்ய பாருங்க. குறைஞ்சது ஒரு 108 முறையாவது குருவோட மந்திரத்தை சொல்றது நல்லது. அதாவது குரு பகவானே குருவே நமக இந்த மந்திரத்தை சொன்னா கூட போதும். தொடர்ந்து ஒரு 108 முறையாவது இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. குரு பகவானை வலுப்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வீட்டிலுமே குரு பகவானை வலுப்படுத்தக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டுல பெரியவங்களை மதிச்சு நடக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யணும், குழந்தைகளை நேசிக்கணும். இயல்பாவே துளாராசிக்காரங்களுக்கு இது சொல்லித்தரணுங்கிறது இல்லை. எல்லாருமே நேசிக்க தெரிஞ்சவங்க, சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே அன்பு காட்டக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். அந்த வகையில இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இப்ப வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது பொதுவா வேலைಗಳು உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரம் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை மாறுதல், பெரிய பதவியில் அமரக்கூடிய யோகம், பொறுப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் உண்டாகும். இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பயப்பட்டிருப்பீங்க, வேலை இல்லாமல் போயிருமா, வேலை நிச்சயமா கிடைக்குமா கிடைக்காதான்னு நிறைய பேர் முயற்சி செய்யக்கூடியவங்க எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் நிறைய நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே பெருசா தொந்தரவு வரக்கூடிய நேரமா இந்த நேரம் இல்லை. ஆனால் மறைமுகமா சில எதிரிகள் உருவாக்கக்கூடிய நேரம். அதனால எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வேலையா இருக்கட்டும், உங்களால மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியா இருக்கட்டும், உங்களால முடிஞ்சா மட்டும் செய்யக்கூடிய உதவி செய்ய பாருங்க. அதே மாதிரி சம்மந்தமில்லாத விஷயத்துல ஜாமீன் கையெழுத்து போடுறது, உங்களால ஒரு பெரிய தொகை கொடுக்க முடியலன்னா அந்த தொகை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறது, இது எல்லாமே செய்யக்கூடாது. ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்குல ஈடுபடுறது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. யார்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். எதிர்பாலின வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. மற்றபடி துளாராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பெரிய பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய நிலைமைங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம்.
தொடர்ந்து வரக்கூடிய இந்த மூன்றாவது வாரத்திலிருந்து பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மனசுல கொஞ்சம் குழப்பத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வேலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கு பாருங்க. மற்றபடி தொழில் எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய நேரம் தான். ஆனா வருமானம் கொஞ்சம் தந்தாலுமே கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனா சமாளிக்கலாம். லாபத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு எங்க போனாலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்க காதல் கை கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு, பெத்தவங்க நல்லாசையோட ஒரு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு தான். அதே சமயத்துல குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன வேலை காரணமா இல்லைன்னா பயணங்கள் காரணமா கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. மற்றபடி பெரிய தொந்தரவுங்கிறது குடும்ப வாழ்க்கையில இல்லை. முன்கோபத்தை குறைச்சிட்டா போதும். முன்கோபத்தால தான் நிறைய விஷயங்கள் பார்க்கங்கிறது உண்டாகிறது. ஏன்னா கொஞ்சம் குழப்பம், எதை செய்யறது எதை விடுறதுங்கிறதால சில நேரம் டக்குன்னு கோவப்படுறீங்க. அந்த கோபத்தை கொஞ்சம் குறைக்க பாருங்க. மனசுல சஞ்சலங்கிறது வேண்டாம். ஆரோக்கியத்துல கேடு உண்டாகிரும். தேவையில்லாத சிந்தனைங்கிறது மனசை கெடுக்கிறது மட்டும் இல்லாம தூக்கத்தை பாதிக்கும், உடல் நலத்தை பாதிக்கும். அதனால கொஞ்சம் அந்த வகையில கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி ஜாதக ரீதியா எந்த தோஷங்களும் உங்களுக்கு இந்த நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனாலதான் முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை மறக்காம இந்த நேரத்துல செய்யுங்கன்னு சொல்றது. குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியா அமையும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வீடு மன சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிறப்பா இருக்குதுங்க. வீடு மன விற்பனை, விற்கிறது, வாங்குறது இது எல்லாமே சிறப்பா இருக்கும். கல்வி நிலையில சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தான். அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குழந்தைகளுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். வரக்கூடிய நாட்கள்ல மங்கள காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது வீட்டுல இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாங்க. அதே சமயத்துல வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவு உண்டு. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி ஜீரண கோளாறு கொஞ்சம் இந்த நேரம் தரும். அதனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரம் கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுதான். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க முக்கியமா குரு பகவான் வழிபாடு, அதே மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடு, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு, இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரம் உண்டு. நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எடுக்கிற வேலையில கவனமா இருக்கணுங்க. பதட்டப்படக்கூடாது. எதுக்காகவும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டப்படாம பொறுமையா நிதானமா செஞ்சீங்கன்னா எல்லா வேலையும் சிறப்பு தான். சங்கடத்தை தவிர்க்கணும்னா கொஞ்சம் நிதானமா இருக்கணும், அவ்வளவுதாங்க. பண வருமானம் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை தான். ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்புல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. எடுக்கிற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தினசரி செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. மனக்குழப்பங்கிறது வேண்டாம். எதுலுமே கொஞ்சம் முடிவெடுக்க சிரமமா இருந்தா வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நீங்க எடுக்கிற முடிவை விட உங்க வாழ்க்கை துணை எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானால பண வரவு சிறப்பாக இருக்குது, குடும்பத்துல நிம்மதி சிறப்பாக இருக்குது, வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. எதிர்ப்பு பகை நோய் நொடின்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில அந்த நிலைமை மாறும். பொன் பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.